பெற்றதாயனை மகமறந்தாலோ பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலோ உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலோ உயிரை மேவிய உடல் மறந்தாலோ கற்ற நெஞ்சகாம் கலை மறந்தாலோ கண்கள் நின்று இமைப்பது மறந்தால் ஓம் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கோ நற்றதவத்தவர் உள்ளிருந்தோங்கோ நம சிவாயத்தை நான் மறவேனே. நற்றதவத்தவர் உள்ளிருந்தோங்கோம் நம சிவாயத்தை நான் மறவேனே. வணக்கம் நேயர்களே. நாம் கடந்த சில வாரங்களாக விழுப்புரம் கிராமிய பாடகி ரா.கஸ்தூரி அவர்களின் அருமையான பாடல்களை கேட்டு மகிழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் இந்த முறை இறைவனை துதிப்பாடுகின்ற அந்த நமச்சிவாய பரம்பொருளை துதிபாடுகின்ற பாடலை அவர்கள் நமக்கு வழங்கியுள்ளார்கள். இந்த பாடலானது திருஞான சம்பந்த பெருமானருடைய இரண்டாம் திருமுறையில் உள்ள பாடல் வரிகளாகும். இந்த பாடலானது நமது சைவ சமயத்தின் சிறப்பை, மேன்மையை உணர்த்துகின்ற வகையில் உள்ளது. வாருங்கள் நேயர்களே, உள்ளம் உருக்குகின்ற அந்த சிவபெருமானின் இனிமையான பாடலை கேட்டு மகிழலாம்.
ஓம் நமச்சிவாய. உடை உடுத்திட இடை மறந்தாலும் உலகிலோர் பசிக்கு உணமறந்தாலும் படை எடுத்தவர் படை மறந்தாலும் பறவைதான் அலைப்பது மறந்தாலும் புடை எடுத்தவர் தமை மறந்தாலும் பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும் நடை அடுத்தவர் வழி மறந்தாலும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
கல்லைக்கனியாக்கி கசிந்துருகி தருவான் தில்லை சிற்றம்பலனே, எங்கள் தில்லை சிற்றம்பலனே. முள்ளி மலர் நீட்டி முகம் காட்டி சிரிப்பான் பொன்னம்பலவாணனே, எங்கள் பொன்னம்பலவாணனே. இல்லை என்னும் சொல்லில் இருப்பவனும் சிவனே, நம் இன்னல் தீர்க்கும் வள்ளல் நாதன் தவயோக சிவஞான பரஞ்சோதி அவனே. கல்லைக்கனியாக்கி கசிந்துருகி தருவான் தில்லை சிற்றம்பலனே, எங்கள் தில்லை சிற்றம்பலனே. ஒன்று ஒன்று கோடியான கோடீஸ்வரன் அவனே, ஒன்ற ஒன்ற ஒன்றுமில்லா பூஜ்யமும் அவனே. இன்று நேற்று எழுதி வைத்த கால கணிதன் அவனே, அந்த மற்ற ஆதியான அருட்பெரும் ஜோதி அவனே. ஏகன் அநேகன் அருரூபமானவன் ஆதாரநாதாந்த வேத வித்தகன். அஞ்சேல் என்றிங்கு அருளே போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி, சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கரியே சிவமே போற்றி. கல்லை கனியாக்கி கசிந்துருகி தருவான் தில்லை சிற்றம்பலனே, எங்கள் தில்லை சிற்றம்பலனே. அன்னை வயிற்றில் உன்னை வடித்த வைத்தீஸ்வரன் அவனே, விண்ணை நழுவி வீழும் அருவி குற்றாலீஸ்வரன் அவனே. தன்னை தந்த அடியார்க்கு தாயுமான சிவனே, தலை நிழலே தரை விழா தஞ்சை பெருவுடையானவனே. ஈசன் சர்வேசன் விஞ்ஞான வேதியன் அத்தாதித்தா சித்தா பித்தா வேராகி நீரான ஞான போதகன். கள்ளால் நாரூரித்த கனியா போற்றி, அத்தா வித்தா சித்தா போற்றி, பித்தா பிறை சூடும் பெருமானே போற்றி, கல்நாறு உரித்த கனியே போற்றி, கனகவாய் கனக திரளே போற்றி, கல்லை கனியாக்கி கசிந்துருகே தருவான் தில்லை சிற்றம்பலனே, எங்கள் தில்லை சிற்றம்பலனே.
முள்ளி மலர் நீட்டி முகம் காட்டி சிரிப்பான் பொன்னம்பலவாணனே எங்கள் பொன்னம்பலவாணனே. இல்லை என்னும் சொல்லில் இருப்பவனும் சிவனே, நம் இன்னல் தீர்க்கும் வள்ளல் நாதன் தவயோக சிவஞான பரஞ்சோதி அவனே. கல்லைக்கனியாக்கி கசிந்துருகி தருவான் தில்லை சிற்றம்பலனே எங்கள் தில்லை சிற்றம்பலனே. திருச்சிற்றம்பலம்.
என்ன நேயர்களே, ராமலிங்க வள்ளலாரின் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் உள்ள மகாதேவ மாலையை உள்ள பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பாடலுக்கு இணையான ஒரு ஞான சம்பந்தரின் பாடலை கேட்டு மகிழ்ந்தீர்கள் அல்லவா? உள்ளம் உருகினீர்களா? கண்ணை மூடி சிரித்தீர்களா? கசிந்து உள் உருகினீர்களா? இதையெல்லாம் உங்களுக்குள் நிச்சயம் நிகழ்ந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த நமசிவாயத்தின் அருளால் நேயர்களாகிய நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் தற்போது நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.